வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரை நாற்பத்தி எட்டு நாளைக்கு மிதுன ராசியில இருக்கிற குரு கடக ராசிக்கு மாறி மகர ராசிக்கு என்ன மாதிரி பலனை தரப்போறார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் அவர் ராசியை பார்க்கிறார், ராசிநாதனையும் பார்க்கிறார். ராசியை பார்க்கறதும் சிறப்பு, ராசிநாதனை பார்க்கறதும் சிறப்பு. மகர ராசியை பார்க்கறது சனீஸ்வரரான மகர ராசிக்கு அதிபதியான சனீஸ்வரரையும் குரு பார்க்கிறார். அப்புறம் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். பதினோராம் இடம் என்ன? அபிலாசை, ஆசை, உங்க ஆசைகள் நிறைவேறும் அப்படிங்கிறது தான். சரியா? பதினோராம் இடத்தை பாக்குறதுனால உங்க ராசியை பாக்குறதுனால என்ன, உடல் நலம் நல்லா இருக்கும், மனநலம் நல்லா இருக்கும், எது நினைக்கிற காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் சனீஸ்வரர் உங்க ராசிக்கு மூணாவது இடத்துல இருக்கிறார். அவர் ராசியாதிபதி, அவரை குரு பாக்குறார். அப்ப சனீஸ்வரர் புனிதம் அடைகிறார், உங்க ராசியாதிபதியும் புனிதமாகறார், உங்க ராசியும் புனிதம் அடையுது. அப்படிங்கும்போது இதை விட இது மாதிரியான காலங்கள் திரும்ப எப்போ வரும்? அடுத்த வருஷம் ஜூன் ரெண்டாம் தேதிக்கு மேலதான் வரும். அதனால இந்த ஷார்ட் பீரியட்ல ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு இது ஒரு பொற்காலமா உங்களுக்கு இருக்குது. அதனால இதை நீங்க சிறப்பா பயன்படுத்தி எல்லா விதத்திலையும் நீங்க வெற்றி பெறலாம். உங்க விருப்பங்கள் நிறைவேறும். ஏன்னா பதினோராம் இடத்தை பாக்குறதுனால பதினோராம் இடத்தை உச்ச குரு பாக்குறார். அப்படிங்கும்போது கண்டிப்பா உங்க விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். பதினோராம் இடங்கிறது நண்பர்கள், நண்பர்கள் சப்போர்ட் கிடைக்கும். பதினோராம் இடங்கிறது முதலீடு, முதலீடு பண்ணிக்கலாம். காசு பணத்துக்கு குறைவே இருக்காது. ராசியை பாக்குறதுனால தெளிவு இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும். இதெல்லாமே ராசியை பாக்குறதுனால. ராசியாதிபதியை பாக்குறது, முயற்சி ஸ்தானத்தை பாக்குறதுனால உங்க முயற்சி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதனால நீங்க திருவண்ணாமலையில வருணலிங்கத்தை நீங்க வழிபாடு பண்ணும்போது மகர ராசிக்கு நற்பலன்களை கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது அப்படிங்கிறது தான். அதனால இந்த காலம் உங்களுக்கு பொற்காலம், பொற்காலம் காலம் தான். நீங்க நல்லா இருக்கணும்னு, சிறப்பா இருக்கணும்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.